தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் கூட்டு வாழ்க, பருமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவனம் தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்தும் அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் மானியாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் கிருஷ்ணா காவியா தம்பதியர்கள் குழந்தை கிருதன்யா இன்று பெயர் சூட்டு விழா பெருமாள்புரம். கிருஷ்ணா காவியா தம்பதியர்கள் குழந்தை கிருதன்யா, தாத்தா செல்வராஜி, பாட்டி சிவகாமி அம்மா, பெருமாள்புரம். செல்வராஜ் ஐயா சிவகாமி அம்மா பேர குழந்தை கிருதன்யாவுக்கு இன்று பெயர் சூட்டு விழா வாழ்த்துக்கள்.
கிருதன்யாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் கே சிவராமகிருஷ்ணன் தேவகி என்ற சிவகாமி அம்மா தம்பதியர்கள் மகன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் இன்று சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மகன் கே சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் செந்தில்குமார் சுப்புலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகன் எஸ் கே விஷால் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் எஸ் கே விஷால் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது ஈபி நகர் ஈரோட்டில். அதாவது கண்ணன் அண்ணன் அருள் அண்ணன் வந்திருக்காங்க. அவங்க தம்பி மகன் எஸ் கே விஷாலுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் கிருஷ்ணா காவியா தம்பதியர்கள் குழந்தை கிருதன்யா குடும்பத்தார்கள் மற்றும் கே சிவராமகிருஷ்ணன் தேவி என்ற சிவகாமி அம்மா தம்பதியர்கள் மகன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் செந்தில்குமார் சுப்புலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகன் எஸ் கே விஷால் அவர்கள் குடும்பத்தார்கள் ஈரோடு. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரே வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வந்திருக்கேன் வருஷம்
போயா.
போட்டோ போட்டோ
தெரியாது, நான் தினமும் வரேன்.
போட்டோ அப்படி அங்கே போய் காய் வாங்கிடுங்க. Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் மற்றும் உயர்திரு செந்தில்குமார் சுப்புலட்சுமி தம்பதியர்கள் மகன் எஸ் கே விஷால் அவங்க இருக்கிறது ஈரோடுல. எஸ் கே விஷாலுக்கு இன்று பதினெட்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான எஸ் கே விஷாலுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டிக்கிடுங்க. மற்றும் உயர்திரு கிருஷ்ணா காவியா தம்பதியர் குழந்தை கிருதன்யாவுக்கு இன்று பெயர் சூட்டு விழா. பெயர் சூட்டு விழாக்கான கிருதன்யா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். தாத்தா செல்வராஜு பாட்டி சிவகாமி அம்மா பேர குழந்தை கிருதன்யா குடும்பத்தார்கள் பெருமாள்புரம். இது உங்களுக்குக்கா? சின்ன பிள்ளைக்கு இது பாப்பாக்கு. மற்றும் உயர்திரு சிவராம் சிவராமகிருஷ்ணன் தேவி என்ற சிவகாமி அம்மா தம்பதியர்கள் மகன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் இன்று சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக நம.
உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இல்லாம பாத்திரத்துல கஞ்சி வாங்குங்க.
அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்துவர் ஆஸ்பத்திரியில ஐயா வரீங்க. யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? ஆ பாளையங்கோட்டையா? இதுல என்ன வேணும்? என்ன செய்து தினமும் உண்டு. என்ன பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் கொடுத்தா வாங்கி கொடுங்க. பாத்திரத்துலையும் வாங்கி நீங்க சாப்பிட்றதுக்கு வாங்கிடலாம். சாப்பிட வேணுமா? சாம்பார் தைரியமா? சாம்பார் மட்டுமா? அதை எடுத்து கீழே வைங்க. மெதுவா மெதுவா. ஆ நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க. என்னாச்சு? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? தினமும் உண்டு. டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வர பையன் முதல்ல இங்கே வச்சு மூடாதீங்க.
அங்கே எடுத்து வைங்க.
இந்த விளிம்பை பிடிச்சி தூக்கி கீழே வைங்க. கீழே வச்சுட்டு நீங்கள் அந்த பக்கம் இருக்கு. உங்களுக்கு சாப்பிட வேணுமா? ஆ, அதை எடுத்து அங்கே வைங்களா? இந்தாங்க, இதையும் வாங்கிட்டு அந்த பக்கம் இருங்க. அந்த ஐயா பக்கம் உங்களுக்கு வேணுமா சாப்பிட? வாங்க, நீங்கள் எடுத்து அந்த பக்கம் போங்க. கல்லுக்கு அந்த பக்கம் நீங்கள் இருந்தாங்க சாப்பிட. குடிக்க தண்ணி இருக்கு, பிடிச்சிக்கிடுங்கன்னா அஞ்சு லிட்டர் கேனில் தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. இந்த டிரைவர் மாட்டேன் ஏமா டிரைவர் எடுத்து கொடு. ரைட். ஓ மகத்தி சாயணுமா? தேவையானது கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
உள்ள போங்க, நவுருங்க.
ஏய், போலீஸ்கார பார்த்து.